அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னங்க என் ஆசை மணாளா, என் ராஜா, என்னங்க இறைவா, அம்மா தாயே, கலிங்க நாட்டு மன்னர் என்னுடைய கணவர் பார்த்தாயா, இவ்வளவு அழகு வாழ்ந்தவரா, இவரா கூன் குறுகி குஷ்டம் பிடித்திருந்தார். அம்மா தாயே, உங்களுடைய மகிமையே மகிமை அம்மா. எத்தனையோ அரக்கர்களை அழிப்பதற்காக எத்தனையோ அவதாரங்களை எடுத்தவளே அம்மா தாயே.
மகளே,
அம்மா, அன்று ஒரு நாள் பூலோகத்தில் அம்மா தாயே வரமுனி என்று ஒரு முனிவர் வாழ்ந்து வந்தார்.
மகளே,
அவர் ஏகத்தை செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் அதன் வழியாக அகத்திய முனிவர் வந்து கொண்டிருந்தார். அகத்திய முனிவர் யார்? முனிவர்களில் சிறந்தவர், தலை சிறந்தவர். அவர் வருகின்றதை பார்த்து அந்த வரமுனியோ அவருக்கு மரியாதை கொடுக்காத காரணத்தினால் எருமை போல் அமர்ந்து கொண்டிருந்தார். அதை கண்ட அகத்தியர், என்ன இது, நாம் வருவது தெரியாமல் எருமை போல் அமர்ந்து கொண்டு இருக்கின்றானே அப்படி என்று அவனுக்கு சாபத்தை கொடுத்தார். என்னவென்று? எப்பொழுது நீ எருமை போல அமைதியாக ஆணவம் கொண்டு இருந்தாயோ, ஆகையால் இன்று முதல் நர உடலும் எருமை தலையும் போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தார். அன்று முதல் இன்று முதல் நீ மகிழ்ச்சியாக போக வேண்டும், மகிழ்ச்சியாக போக வேண்டும். கால போக்கில் மகிடாசூரன் மகிடாசூரன் மகிடாசூரனாக போக வேண்டும் என்று உரைத்தார். மகிடாசூரனாக அவதாரத்தை எடுத்த அந்த வரமுனி முனிவர்களை அக்கிரமம் செய்தார், ஆணவம் கொண்டார், தேவர்களை சிறைப்பிடித்தான். இதை கண்ட அனைவருமாக ஒன்று சேர்ந்து, தேவர்கள் மூவருமாக ஒன்று சேர்ந்து சக்தி உங்களிடத்தில் முறையிட்டார்கள். அம்மா, இந்த மகிடாசூரனை அழிக்க வேண்டும், தேவர்களை அக்கிரமம் செய்கிறான், சிறைப்பிடிக்கிறான், இவன் அழிய வேண்டும், இவன் ஒழிய வேண்டும் அப்படி என்று தேவி சக்தி இடத்தில் முறையிட்டார்கள். அந்த நேரத்தில் சக்தியாக இருந்த நீங்கள் அனைவருமே சென்று விடுங்கள், உங்களுடைய ஆபத்தை நான் காக்கிறேன், அந்த மகிடாசூரனை நான் அழிக்கிறேன் என்று உரைத்தார்கள். அப்பொழுது அம்மையாராக இருந்த நீங்கள் பத்தாம் நாள் ஒன்றிலிருந்து மூன்று வரை துர்க்கை அம்மனாகவும் அவதாரம் எடுத்தார்கள். மூன்றிலிருந்து ஏழு நாட்கள் வரை, ஆறு நாட்கள் வரை அம்மா லட்சுமியாக அவதாரம் எடுத்தார்கள். ஆறிலிருந்து ஒன்பது நாட்கள் அம்மா சரஸ்வதியாக அவதாரம் எடுத்தார்கள். ஏன், எதற்காக? இந்த நவராத்திரி கொழு என்று உரைப்பார்கள். அத்தனை சக்திகளும் ஒன்று திருட்டு இந்த அம்மையாகப்பட்டவள் மகிடாசூரனை அழிப்பதற்காகவே இப்படி ஒரு அவதாரம் எடுத்து ஒன்பது நாள் மகிடாசுரனுக்கும் அம்மையாக இருக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் போர் நடந்தது. அந்த போரில் கடைசியாக அம்மனே வெற்றி பெற்றாள். இந்த சக்தி நீங்களே வெற்றி பெற்றீர்கள். அம்மா தாயே, அந்த மகிடாசுரனோ அழுது விட்டான், வரம் கேட்டான். என்னை அழித்த நாட்கள் இன்று முதல் தசரா பண்டிகையாக அனைவருமே கொண்டாட வேண்டும் என்று உரைத்தார்கள். அம்மா, ஆகையால் தான் இந்த பண்டிகை நவராத்திரி என்று உரைப்பார்கள், தசரா பண்டிகை என்று உரைப்பார்கள், துர்க்கை பூஜை என்று உரைப்பார்கள், ஆயுத பூஜை என்று உரைப்பார்கள். தாயே, இப்படியெல்லாம் அரக்கர்களை அழித்த தேவியே உமையவளே, இந்த பெரிய அகர கிராமத்தில் உனக்காகவே சீர சிறப்போடு எவ்வளவு அழகு வாய்ந்த நவராத்திரி என்ற திருவிழாவை பெருவிழாவை செய்து உனக்கு கொழு வைத்து இந்த மக்கள் அனைவருமே கொண்டாடினார்கள். இன்று முதல் இந்த மக்கள், நாட்டு மக்கள் அனைவருமே, இந்த கிராம மக்கள் அனைவருமே வாழ்நாள் முழுவதும் கல்வி, செல்வம், வீரம் அத்தனையும் நிறைந்த கிராமமாக பெரிய அகரம். அகரம் என்றாலே சிறப்பு வாய்ந்த கிராமம். ஏனென்றால் முதல் எழுத்து ஆ. எப்பொழுதுமே இந்த கிராமம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்க வேண்டும் தாயி. அம்மா, இன்று முதல் என் கணவரை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். வாழ்நாள் முழுவதும் நாங்கள் இருவரும் வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ்ந்திருக்க வேண்டும் தாயே. நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி, கலைமகளும் மலைமகளும் கொழுவிருக்கோ ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி. தாயே, அம்மா, தாயே, அம்மா. கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறி வரும் ராத்திரி, கவிஞர்களின் கற்பனையில் ஊறி வரும் ராத்திரி, நல்ல கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே சேருமிடோ ராத்திரி, நல்ல கலைஞர் எல்லாம் அரங்கத்திலே சேருவதோ ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கிவிடும் நடுராத்திரி, அடநங்கையர்கள் போற்றுவதோ நவராத்திரி. நாள் முடிந்து தொடங்கிவிடோ நடுராத்திரி. திருநங்கையர்கள் போற்றுவதோ நவராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி. தாயே என்னங்க தூக்கமில்லா மனிதரையோ தூங்க வைக்கும் ராத்திரி. அம்மா தாயே, தூக்கமில்லா மனிதரையோ தூங்க வைக்கும் ராத்திரி. சுழண்டு வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. சுழண்டு வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்கி விடோ நடுராத்திரி. நாள் முடிந்து தொடங்கி விடோ நடுராத்திரி. அரணங்கையர்கள் போற்றுவதோ சிவராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி.
மகளே பக்த மகேஸ்வரி, மனமகிழ்ந்தேன் அம்மா.
அம்மா தாயே,
மகளே, என்னுடைய புகழை இப்படியெல்லாம் எடுத்து பாடுகிறாயே, மனமகிழ்ந்தேன் தாயே.
அம்மா பாமர மக்களை பார்த்தாயா? உனக்காக எவ்வளவு சீர சிறப்போடு விழாவை செய்திருக்கிறார்கள்.
மகளே, ஒரு மனதோடு நீ என்னையே துதித்தது போல் இந்த பாமர மக்கள் அனைவரும் ஒன்பது நாட்கள் என்னையே துதித்து வந்தார்களானால் உன்னை போலவே அவர்கள் முன்பதாகவும் இந்த சக்தியானவள் நான் தோன்றுவேன்.
அப்படி
ஆமாம், வரத்தையும் கொடுப்பேன். இந்த நேரத்தில் உனக்கு ஒரு வரத்தை அளிக்கப் போகிறேன்.
வரமா?
ஆமாம் மகளே, உன்னுடைய தந்தை உனக்கு வைத்த பெயர் மகேஸ்வரி.
என்ன வரம் தாயே? அம்மா மகேஸ்வரி.
இந்த அரிசக்தி சிவசக்தியால் சூடப்பட்ட பெயர் பக்த மகேஸ்வரி. இதுவரை உன்னை எத்தனையோ பேர்கள் அவதூறான வார்த்தைகளை ஏசிருப்பார்கள், பேசியிருப்பார்கள், அடித்திருப்பார்கள். இன்று முதல் தெய்வத்தால் சூடப்பட்ட பெயர் இருக்கிறது உனக்கு. மகளே, இந்த நாள் முதல் உன்னை நூறு முறை அடித்தாலோ உதைத்தாலோ அவதூறான வார்த்தைகள் பேசினாலோ நூறு முறை நான் பொறுத்துக் கொள்வேன்.
அம்மா
நூத்தி ஓராவது முறை உன்னை யாராவது அவதூறான வார்த்தைகள் பேசினால் அக்கணமே ஹரிசக்தி சிவசக்தி இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு உருவம் எடுத்து அகோர வடிவம் எடுத்து அந்த அரக்கனை அழித்து விடுவோம்.
தாயே,
இதுவே நான் உனக்கு கொடுக்கும் வரம்.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் தாயே.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
புறப்படுங்க.
வாய்ப்படி தெய்வம் இருக்கும் பொழுது என்ன வேலை செய்கிறார்? இருவரும் சந்தோஷமாக இருங்கள்.
ஒன்றும் இல்லை.
என்னுடைய கணவர் காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.